தைப்பூசத்துக்கு அப்புறம் வீட்டில் வந்து நான்வெஜ் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தோம். அதனால வந்து மீன் வந்து வாங்கலாம்னு சொல்லி மீன் மார்க்கெட் போயிருந்தோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மீன் வந்து கொடுவா, அந்த வஞ்சரம், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உரி சங்கரா, சங்கரா மீன், பாறை மீன், கிழங்கா மீன் நிறைய இருந்துச்சு. நெத்திலி இருந்துச்சு. அதே மாதிரி மத்தி மீன் இருந்துச்சு. மத்தி மீன் வந்து ரொம்ப ரொம்ப சத்தானது. அப்புறம் வந்து பிரான் வந்து ரொம்ப பொடுசா இருந்தனால நான் வாங்கல. அதே மாதிரி நண்டும் வந்து நல்லா இருந்தது. ஆனா வந்து எதுவுமே வாங்கல. அதனால வந்து பாத்தீங்கன்னா இந்த பச்சை கலர்ல அந்த மயில் கலர் மாதிரி இருக்குங்களா, அந்த மீன் தான் வந்து வாங்கியிருந்தோம். அந்த மீனோட பேர் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அழகான ஒரு பேரு, கிளி மீன் சொல்லுவாங்க. இந்த கிளி மீன் வந்து அழகானது மட்டும் இல்ல, ரொம்ப வித்தியாசமானதும் கூட. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா இது வந்து பெண்ணாக பிறந்து ஆணாக வந்து மாறக்கூடிய ஒரு தன்மையுடைய ஒரு மீன். அதனால அதோடைய காரணம் என்னன்னு இன்னும் யாராலையும் கண்டே பிடிக்க முடியல அப்படின்னு சொல்றாங்க. அப்படிப்பட்ட ஒரு அரிய வகை மீன் தான். ஆனா இதோட ரேட் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியானதான். கிலோ வந்து முந்நூறுரூவா முந்நூற்றம்பது ரூபா அந்த ரேஞ்சில் தான் இருக்கும். இதை வந்து நம்ம ஃப்ரை பண்ணாலும் நல்லா இருக்கும், குழம்பு வச்சாலும் நல்லா இருக்கும். நான் வந்து இன்னைக்கு வந்து இதை வந்து குழம்பு தான் வைக்க போறேன். இந்த மீன் வந்து சாப்பிட்றதுனால கால்சியம், பாஸ்பரஸ் இதெல்லாம் கிடைக்கும். ரத்தத்தில் உள்ள கொழுப்பை வந்து கரைக்கிறதுக்கு இந்த மீன் வந்து ரொம்ப ரொம்ப உதவுது. அதே மாதிரி ஒமேகா த்ரீ வந்து எல்லா மீன்லையுமே இருக்கும். ஸோ வந்து பாத்தீங்கன்னா ஒமேகா த்ரீ நம்ம உடம்புல இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பா வந்து மீன் வந்து சாப்பிட்றது நல்லது. மீன் குழம்புனாலே சின்ன வெங்காயம், பூண்டு வந்து நிறைய சேர்க்கணும். அதே மாதிரி தக்காளி வந்து அரைச்சி ஊற்றினோம்னா அந்த கன்சிஸ்டன்சி வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். அதே மாதிரி புளி கண்டிப்பா வந்து சேர்க்கணும். இதுல வந்து நம்ம வந்து மீன் குழம்புக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் நம்ம சேர்க்க மாட்டோம். அது மட்டும் இல்லாம தேங்காய் வந்து அரைச்சி ஊத்துறதுக்கு தேங்காய், வரமிளகாய் இதெல்லாம் வந்து நம்ம வந்து வறுத்து அதுக்கப்புறம் வந்து வர அரைச்சி ஊத்துனோம்னா ரொம்ப ரொம்ப டேஸ்டா இருக்கும். ரொம்ப ரொம்ப கெட்டியாகவும் இருக்கும் தேங்காய் அரைச்சி ஊற்றும் போது. உங்களுக்கு தேங்காய் அரைக்கிறது பிடிக்கல, பேஸ்ட் பிடிக்கல அப்படின்னா நீங்க வந்து அதை ஸ்கிப் பண்ணிட்டு வெறும் குழம்பு மட்டும் வச்சுக்கலாம். இது வந்து இட்லிக்கு வந்து நல்ல காம்பினேஷன் மீன் குழம்பு. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு பிடிக்குமா அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. இட்லிக்கு சட்னியை விட அந்த மட்டன் குருமாவோட மீன் குழம்பு வந்து பாத்தீங்கன்னா அது ஒரு தனி டேஸ்ட், வேற லெவல்ல இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஃப்ரை பண்றதுக்கு வந்து கொடுவா மீன் வந்து வாங்கியிருந்தோம். இதுவும் வந்து ரொம்ப பெருசா இருந்துச்சு. மீன் வந்து சைஸ் வந்து பெருசாக பெருசாக அதோட டேஸ்ட் வந்து நல்லா இருக்கும். தோசைக்கல்ல எண்ணெய் ஊற்றி அதுக்கப்புறம் அதில் கருவேப்பிலை கொஞ்சம் போட்டு பொரிச்சு எடுத்து அதுக்கப்புறமா வந்து மீன் வந்து ஃப்ரை பண்ணியிருந்தேன். ரொம்ப ரொம்ப நல்லா டேஸ்டியா வந்து இருந்துச்சு. இன்னைக்கு நைட்டு வந்து dinner க்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து நம்ம வீட்டில் இட்லிக்கு வந்து மீன் குழம்பும் fish ஃப்ரையும் தான். இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம டைஜஸ்ட் ஆகும் ஈஸியா, ஜீரண சக்தி அதிகமா நமக்கு வந்து இருக்கிறனால நமக்கு வந்து ஜீரணம் வந்து ஈஸியாகும். அது மட்டும் இல்லாம நீங்க எத்தனை மீன் சாப்பிட்டாலுமே அது வந்து பாத்தீங்கன்னா ஹெவியா இருக்கும். மட்டன் சாப்பிட்டா கொஞ்சம் சாப்பிட்டாலும் நமக்கு வந்து ஹெவியா இருக்கும். பல்லெல்லாம் சில பேருக்கு வலிக்கும். அது சாப்பிட்டது வந்து ரொம்ப வலிதான் இருக்கும். ஆனா வந்து பாத்தீங்கன்னா மீனுக்கு வந்து அந்த பிரச்சனையே இருக்காது. ரொம்ப ஈஸியா இருக்கும், லைட்டா இருக்கும் நம்ம உடம்புமே. அது மட்டும் இல்லாம டெசர்ட் வந்து இன்னைக்கு கருப்பட்டி அல்வா. இதோட dinner வந்து முடிச்சாச்சு. Thank you.